என் பிரச்சனை தெரியாம என் பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நல்லா இல்லாம.
It's okay mile, உனக்கும் எனக்கும் இப்போ ஒரு பந்தயம்.
என்னடா பந்தயம்?
அந்த தண்ணியை கிராஸ் பண்ணி நீ இந்த பக்கம் வரணும்.
ஐயா இப்போ இது ஒரு பந்தயமாக்கும். வந்துட்டா போச்சு. வந்தா என்ன தருவ?
I'll give you 100 rupees mile.
100 ரூபாயா? ரெண்டு கட்டியும் கேச்சு. வர்றேன்.
பந்தயத்தில் ஒரு முக்கியமான கண்டிஷன், பாவாடை தண்ணியில நினையக்கூடாது.
என்னடா கண்டிஷன்? அவ்வளவுதானே?
யா, நிஜமாவா?
வேணா அவுத்து ஓரமா வச்சுட்டு வரேன். அண்டாவா எனக்கு ஆசையை பாரு. நீ சொன்ன மாதிரியே பாவாடையோடையே நனையாம வர்றேன். 100 ரூபா கொடுத்துருவீல்ல?
டெஃபினட்டா.
அப்ப வர்றேன்.
ஐ ரெண்டு காலம் சமீரா ரெட்டி மாதிரி இருக்கு, பட் முடி முத்தும் ஏன் ஜிகே ரெட்டி மாதிரி வாழ்ந்திருக்கு? Mile, what is this?
இதுக்கு பேர் தாண்டா பட்டாப்பட்டி.
பட்டா பச்சியா.
அப்பாட, இன்னையோட இந்த குடாக்கு டாக்டர் பிரச்சனை தீந்துச்சு. Operation success.